மச்சான், என் கார்லாம் எவ்வளவு ஸ்ட்ராங் தெரியுமா? அதுக்கெல்லாம் எதுக்குடா FULஇன்சூரன்ஸ்? சும்மா போலீஸ்கார் தேர்ட் பார்ட்டியை போட்டு போயிட்டே இருப்போம். அதெல்லாம் ஆக்சிடென்ட்லாம் ஆகவே ஆகாது, பாத்துக்கலாம் வா. அடே அறிவாளி, டைட்டானிக் கப்பலை கட்டினவனு இப்படித்தான்டா சொன்னான். ஆனா ஒரே ஒரு பனி பாறை வந்து இடிச்சு அப்படியே ஒட்டுமொத்த கப்பலை மூழ்கிருச்சு பாத்தியா? இப்ப என்னன்றதுக்கு மச்சான், டைட்டானிக் கப்பலே தாங்கலைன்னா நம்ம டாடா சுமோ எப்படிடா தாங்கும்? டாடா காட்டி மூழ்கிரும்டா. டைட்டானிக் கப்பலுக்கு எப்படி ஜாக்கி முக்கியமோ அந்த மாதிரி வாகனங்களுக்கு
இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம்.
அதனாலதான் சொல்றேன், Friends Motorsல இன்சூரன்ஸ் பண்ணுங்க. சிறந்த claim support, good service. Friends Motorsல insurance பண்ணுங்க, உங்களுடைய வாகனத்தை சேவ் பண்ணுங்க. தலைப்புல கொடுக்கப்பட்டுள்ள லிங்க்ல உங்களுடைய வாகன தகவல்களை பதிவு பண்ணுங்க, அல்லது ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் கொடுத்துருக்கோம், அதுல உங்களுடைய வாகன தகவல்களை பதிவு பண்ணுங்க. எங்களுடைய முகவர்கள் உங்களை தொடர்பு கொள்வார்கள். நன்றி.
Friends motor insurance.
தொடர்ச்சியாக இது போன்ற தகவல்களை அறிய எங்களுடைய Friends Motor YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.